வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்றும் இல்லைங்க, கண்ணில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால் கண்ணாடிலாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருக்கிறேன். கண்ணாடியெல்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது பேச்சுலர் ரெமடிஸ் பார்த்தீங்கன்னா உணர்வுகளுக்கு, அதாவது எண்ணங்களுக்கு ஏற்ப மலர் தீர்வு. அந்த எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்கு, பறவை எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்குது. நீங்கள் ஒரு 5 நாள் வீட்டில் இல்லைன்னா போயிட்டு நீ ஊருக்கு போயிட்டு எங்கன்னா இருந்தால் அந்த பெட் அனிமல் உங்ககிட்ட என்ன ஒரு அட்டகாசம் பண்ணும். அது அனிமலாக இருக்கட்டும், பேர்ட்ஸாக இருக்கட்டும், what ever. அதே மாதிரியே மரம், செடி, கொடிகள் அத்தனைக்குமே உயிர் இருக்குது, உணர்வுகள் இருக்குது. நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நிறைய இடத்துல இருக்குது, நீங்களும் ஃபீல் பண்ணலாம். இப்போ எனக்கு வந்த உணர்வு உங்களுக்கு இருக்காதா? எல்லாமே ஃபீல் பண்ணலாம். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில ஆட்களை கரெக்டாக தேர்ந்தெடுத்து அவங்க கையால் தான் விதை நெல் வந்து வயலில் வந்து தூவாங்க பர்டிகுலராக. அதனால் பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து விலங்குக்கு, மரம், செடி, கொடி அனைத்து ஜீவராசிகளுக்கும் இருக்குது. அதுக்கு ஃப்ளவர் ரெமடியே இருக்குது. For animal, for birds, for tree அப்படின்னு சொல்லி கம்பெனியே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி மெடிசன். அதையும் யூஸ் பண்ணலாம். நம்ம வளர்க்குற பெட் அனிமல் நம்மக்கிட்ட எப்படி பழகுதுன்னு நமக்கு தெரியும். அதுவும் அதுக்கான கரெக்டான ஒரு எண்ணங்களுக்கான ஃப்ளவர் ரெமடி தேர்ந்தெடுத்து நம்மளே கொடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.